அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க இது வரைக்கும் நீங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வங்கிக் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் பற்றிய மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது வங்கியில் மினிமம் பேலன்ஸ் அபராதத்தை பார்த்து கடுப்பாகும் நபர்கள் மத்தியில் அவர்கள் மகிழும்படி முக்கியமான உத்தரவை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அனைத்து வங்கிகளுக்கும் அதிரடியாக அனுப்பியிருக்கிறது மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் தலைவலியாகவே இருந்திருக்க வாய்ப்புள்ளது ஆயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே வைத்துவிட்டு பல மாதங்கள் கழித்து பின்பு எடுக்கச் சென்றால் அது முழுவதும் இருக்காது சிறிது விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் போ போட்டு என்று தெரிந்துவிடும் ஆனால் அதை பற்றி அறியாத சாதாரண மக்கள் அந்த பணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்து கவலை அடைகிறார்கள் இன்னும் சிலர் மாத கடைசியில் வேறு பணம் இல்லாமல் வங்கியில் இருக்கும் அந்த ஆயிரமோ அல்லது ஐநூறோ எடுக்கச் சென்றால் அப்போது அந்த பணம் அபராதம் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும் இதற்கு வங்கிக் கணக்கை முறையாக பராமரிக்காததுதான் காரணம் என்பதையும் மறுக்க முடியாது இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்திற்கு புதிய விதிகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்துள்ளது இது தொடர்பாக விதிமுறைகள் அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பி வைத்துள்ளது இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எந்தவிதமான மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது எனவும் ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக இன் ஆப்பரேட்டிவ் அக்கவுண்டாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் ஒருவேளை கல்வி உதவித்தொகை அரசு மானிய உதவித்தொகை பெற பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்களாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதவும் கூடாது இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எவ்விதமான பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்படவும் வேண்டும் அதே போல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்தவிதமான மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணமும் வசூலிக்கப்படக்கூடாது அதேபோல போல தொடங்கும் போதும் முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கக்கூடாது மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அந்த உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ்ஓ அல்லது கடிதங்களோ அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும் அப்போதும் செயல்படாத கணக்குகளின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய அந்த நபரை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் மேற்கூறிய விதிமுறைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளன இந்த விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்தப்படவும் உள்ளன இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்